ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய விதி இதுதான் என்று சொன்னவர்களுக்கு சத்தமிட்டு சொல் தங்கமே, உன்னுடனே இருப்பது நான் என்று. விதியையும் மாற்றுவேன், அவர்களின் சதியையும் வேறு அறுப்பேன். சொன்ன சொல்லையும் நான் காப்பாற்றுவேன் தங்கமே. உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்று அழகு பார்ப்பேன். இது நான் உனக்கு தரும் வாக்கு. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நான் எப்போதுமே இருக்கின்றேன் என்று நீ முதலில் நம்பு. நீ வேண்டாம் என்று உன் உறவை ஓடிப்போய் ஒளிந்தாலும் நிச்சயம் அந்த உறவு உன்னை துரத்தி துரத்தி காதல் செய்து கொண்டு தான் இருக்கின்றது. வாழ்ந்தாலும் உன்னோடு தான் வாழ்வேன் என்ற ஒரு தீர்க்கமான அந்த உறவு முடிவு எடுத்து விட்டது தங்கமே. உன்னுடன் சேர்வதற்காகவே பல திட்டத்தை தீட்டிக் கொண்டு இருக்கின்றது நீ விரும்பிய அந்த உறவு. நீதான் அவர்களை மனம் வெறுத்து போய் இருக்கின்றாய். ஆனால் அவர்களோ இன்று வரையில் உன் மீது அன்பாகவும் காதல் கொண்டும் தான் இருக்கின்றார்கள். நிச்சயம் என் பிள்ளை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டாமா? அதனால்தான் இந்த விஷயத்தை உன்னிடம் கூற நான் வந்து உள்ளேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் அனைத்தையும் நீ அனுபவிக்கப் போகின்றாய். இவற்றை அனுபவிக்கும் போது ஆணவம் சிறிதும் வராமல் பார்த்து கொள்வாய். எல்லாம் என் செயல் என நீ எண்ணுவாய் தங்கமே. உன் வாழ்க்கை என் கையில் என்று நீ விட்டு விட்டதால் உன்னுடைய வாழ்க்கை இப்போது உயரப் போகின்றது. வெற்றி தொடர்ந்து பெற ஆரோக்கியத்தை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? அனைத்தும் மகிழ்ச்சியாகவே இருப்பதில் உனக்கு என்ன குழப்பம் தங்கமே? இனி குழப்பம் வேண்டாம். உன் இல்லத்தில் நல்ல மாற்றம் நடைபெறும். தாங்க முடியாத துயரத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இதோடு எல்லாம் முடிந்து விட்டதாக நீ நினைக்காதே. இனிமேல்தான் உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் கிடைக்கப் போகின்றது. உனக்காகவே உன் துணை உன்னை தேடி வந்து அவர் வீட்டிற்கு உன்னை அழைத்து செல்ல போகின்றார். எத்தனை பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி உனக்காக அவர் வந்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே.
நீ அவரை வெறுத்தாலும் அவர் உன்னை வெறுக்கிற மாதிரி இல்லை. உன்னை விரட்டி விரட்டி காதல் செய்து வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்ற முடிவை எடுத்துவிட்டு உன்னுடன் வர போகின்றார் தங்கமே. அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ். அனைத்தும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். என் பிள்ளை, நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.